தேசிய பாதுகாப்பு படை national security card N S G என்பது இந்தியாவின் பிரதான பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் சிறப்பு பணிகள் படையாகும். இது இந்தியாவில் உள்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் செயல்படுகிறது. N S G உருவாக்கத்தின் பின்னணி: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் மற்றும் இந்திரா காந்தி கொலை ஆகியவற்றைத் தொடர்ந்து இந்தியாவின் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு ஒரு சிறந்த படை தேவைப்படுவதை அரசு உணர்ந்தது. இதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தேசிய பாதுகாப்பு படை N S G உருவாக்கப்பட்டது. N S G ஜெர்மனில் G S G nine பயங்கரவாத எதிர்ப்பு படை மற்றும் பிரிட்டிஷில் S A S போன்ற சிறப்பு படைகளின் அமைப்புகளின் பின்பற்றி உருவாக்கப்பட்டது. N S G படையின் முக்கிய பணிகள்: பயங்கரவாத ஒழித்தல், பயங்கரவாதிகளை தேடுதல், பிடித்தல் மற்றும் அவர்களை எதிர்த்து போராடுதல், உயர்ந்த நபர்களுக்கு பாதுகாப்பளித்தல், பிரதமர், முக்கிய அமைச்சர்கள், நீதிபதி போன்றவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குதல், ஏர் ஹைஜாக் மற்றும் கடத்தல், விமானங்களை கடத்தல்களை தடுத்தல் மற்றும் பேரழிவை தடுப்பது, எதிரி நாட்டு சேவைகளை தடுக்கும் நடவடிக்கை, முக்கிய அரசாங்க கட்டிடங்கள், அணு அமை மையங்கள், தடுப்பு வேலை வேலைகள் ஆகியவற்றை பாதுகாத்தல். விபத்து மற்றும் பேரழிவின் போது பாதுகாப்பு, தீ விபத்து, குண்டு வெடிப்பு போன்றவற்றின் போது மக்களை பாதுகாப்பு. N S G படையின் அமைப்பு ஆர்கனைசேஷன் ஆஃப் N S G. N S G இரண்டு முக்கிய பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஸ்பெஷல் ஆக்ஷன் குரூப் S A G முற்றிலும் இந்திய இராணுவம் அதிகாரிகளால் நிரம்பிய பிரிவு. மிக சவாலான பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. ஸ்பெஷல் ரேஞ்சர் குரூப் S R G மத்திய பாதுகாப்பு படை C A P F மற்றும் மாநில போலீசார் நிரம்பிய பிரிவுகள். முக்கிய நபர்களுக்கு V I P S பாதுகாப்பு வழங்கும் பணி மேற்கொள்கிறது. முக்கிய நடவடிக்கைகள் மற்றும் சாதனைகள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆபரேஷன் ப்ளூ டங்கர். பஞ்சாபில் பஞ்சாப் பயங்கரவாதிகள் தங்கியிருந்த அமிர்தசரஸ் கோல்டன் டெம்பிள்களில் நடத்தப்பட்ட தாக்குதல். N S G வீரர்கள் பயங்கரவாதிகளை வெற்றிகரமாக அழித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு மும்பை வெடிகுண்டு தாக்குதல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் மும்பையில் தொடர்ந்த வெடிகுண்டு தாக்குதல்கள் நடை நடந்தபோது N S G சிறப்பு குழுக்கள் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் பாதுகாப்பு மற்றும் மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. ரெண்டாயிரத்தி எட்டு மும்பை பயங்கரவாத தாக்குதல். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தாறு பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் மும்பையில் தாக்குதல் நடத்தினர். N S G operation blue thunder மற்றும் ஆபரேஷன் சைலன்ஸ் மூலம் Taj hotel, operation hotel, Nariman ஹோ ஹவுஸ் ஆகிய இடங்களில் உள்ள பயங்கரவாதிகளை வெற்றிகரமாக ஒழித்தது. ரெண்டாயிரத்தி பதினாறு பதான்கோட் விமான தளம் தாக்குதல். பதான்கோட் விமான தள பயங்கரவாதிகள் புகுந்தனர். N S G வீரர்கள் ஆபரேஷன் தங்கு சுராக்காஷ் மூலம் பயங்கரவாதிகளை முறியடித்தனர்.
NSG படையின் அடையாளம், கொள்கை, மோட்டோ எல்லா இடங்களிலும் சிறந்த பாதுகாப்பு. அடையாளம் கருப்பு பூனைகளுடன் ஒரு வாளும் துப்பாக்கியும். Black Cats Commando என்று NSG வீரர்கள் அழைக்கப்படுகிறார்கள். தற்போதைய நிலை மற்றும் எதிர்கால திட்டங்கள். NSG தற்போது இந்தியாவில் முன்னணி பயங்கரவாத எதிர்ப்பு படையாக செயல்படுகிறது. உயர்தர ரோபோட்டிக்கல்ஸ், ட்ரோன்கள், நவீன தொழில்நுட்ப ஆயுதங்கள் ஆகியவை என்எஸ்ஜியில் சேர்க்கப்பட்டுள்ளது. This video sponsored by BuyMote. இவங்ககிட்ட ஏகப்பட்ட ப்ராடக்ட், வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட், நம்ம ஹெல்த் ப்ராடக்ட் எல்லாமே பெஸ்ட்டான ரேட்டுக்கு நம்ம வீட்டுக்கே டோர் டெலிவரி ஆப்ஷனோட இருக்குது. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவை பண்ணுறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டான பொருள் பெஸ்ட்டான ரேட்டுக்கு பெஸ்ட்டாக கிடைக்கும்.